சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேக்கெட்டோட வந்துடும். ஃபேப்ரிக் வந்து சூப்பராகவே இருக்கும். இது நல்லா ஒரு காட்டன் மெட்டீரியல். இதிலெல்லாம் உங்களுக்கு சிங்கிள் ஸ்டிச் ரெண்டு nighty 399, Tamil Nadu free shipping கொடுக்குறோம். இது எல்லாமே காம்போ ஆஃபர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா இந்த ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு காம்போ ஃபோர் நைட்டிஸ் எடுத்திங்கன்னா அதர் ஸ்டேட் சப்ஸ்கிரைபருக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துடலாம். நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன் அண்ட் டார்க் ப்ரௌனில் இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாம் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேக்கெட்டோட வந்துடும். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காமிக்கும் போது இன்றைக்கி காமிக்கிறது எல்லாமே double XL size. So XL சைஸில் உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ எது அதுலேயுமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. Elastic neck and zip neck ரெண்டு டிசைன் இதில் அவைலபிள் இருக்குது. பேக்கில் ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளாரல் பிரிண்ட் இந்த மாதிரி. இது வந்து உங்களுக்கு பேஸ் வந்து உங்களுக்கு பிளாக் கலர், ஓகேங்களா? அதில் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளோரல் பிரிண்ட், ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளோரல் பிரிண்ட்டு சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸல் சைஸ். நல்ல ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு பிங்க் கலர். எல்லாமே ஜிப் மாடல். இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே ஜிப் மாடல். இதுலேயும் உங்களுக்கு எலாஸ்டிக் மாடலும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு பிளாக்ல இந்த மாதிரி பிரிண்ட் பாருங்க. சூப்பரான இதுவுமே உங்களுக்கு பிளாக்ல இந்த மாதிரி ஒரு டொமேட்டோ பிங்க் அண்ட் க்ரீன் கலரில் உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸ். சூப்பரான இக்கட் பிரிண்ட். ஸோ இக்கட் பிரிண்ட் இதுவுமே உங்களுக்கு ஃப்ரண்ட் பேக்கெட், எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேக்கெட் வரும், ஃப்ரண்ட் ஜிப் வந்துடும். அதில் இந்த மாதிரி பைப்பிங்கும் கொடுத்துருக்காங்க. ப்ளூவில் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ளாரல் டிசைன், ஓகேங்களா? எது வேணுமோ ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு free shipping. So limited stock மட்டும்தான் இருக்குது. சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், சூப்பரான ப்ளூ அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளாரல் பிரிண்ட், ஓகேங்களா? எது வேணுமோ சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நைட்டி எடுத்தால் 399, அதுவும் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். ஃபோர் நைட்டிஸ் நான் ரெண்டு காம்போவாக எடுத்திங்கன்னா அதர் ஸ்டேட் ஃப்ரீ ஷிப்பிங். இதோட லென்த் வந்து உங்களுக்கு 55 இன்ச்சஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா 46 இன்ச்சஸ், ஓகேங்களா? எது வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டபுள் எக்ஸல் சைஸ் ரெண்டு நைட்டி 399க்கு வாங்கிக்கலாம். எலாஸ்டிக் நெக், சூப்பரான காஃபி ப்ரௌனில் இந்த மாதிரி பிரிண்ட் பாருங்கள். இந்த மாதிரி பிரிண்ட் வந்துடும், சூப்பராக இருக்கும். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு பேக்கெட் வராது, ப்ளைனாக தான் இருக்கும். நல்ல ஒரு பீச் கலர் அண்ட் ப்ளூ மிக்சரில் இந்த மாதிரி, ஓகேங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸ். பேக்கில் இந்த மாதிரி ஃப்ளாரல் பிரிண்ட். ஸோ இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸ். இதுலேயும் சிங்கிள் ஸ்டிச் தான் வரும், பேக்கெட் வராது, ஓகேங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல்.